இன்னைக்கு பொருளும் மோட்சமும்.
ஆமாங்க. திருச்சிற்றம்பலம் ஆரம்பிக்கலாம்ல?
ஆ ஆரம்பிங்க சார்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியேன் உன்னை போற்றுகின்றனே. எல்லாம் வல்ல அருள்மிகு வடிவுடை நாயகர் நமர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாம் வல்ல சிவகாமி நமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுவதற்கும் வணங்குமொழி குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவருடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். எண்பத்தி ஒரு கிளாஸ்ங்களா இது வரலாம்?
எண்பத்தி ஒன்னாவது கிளாஸ் சார் இது.
ம் இன்னும் சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு பார்க்கும்போது நூறு கிளாஸ் தாண்டிடும்.
அத அந்த இதோட சேர்த்துருங்க சார்.
ஆனா இது வந்து அது வந்து ஆய்வு ஜாதகத்துக்கு போயிட்டோம். இது வந்து முடிஞ்சது, இன்னைக்கு கூட முடிஞ்சது.
அதான் ஆய்வுல சேர்த்துருங்க அந்த இதெல்லாம். சார் சார் சொ இவரு
அது ஆய்வுல சேர்த்து அது ஆய்வுல சேர்த்து கொண்டு வந்துடுறோம். அது ஆய்வு ஜாதக ஜாதகத்தையும் போட்டு என்ன ரூபா பலன் வாங்கியிருக்குன்னு காட்டலாம்.
ஆமா, நூறு சார் சொன்னது எல்லாம் அவ்வளவுதான் சார்.
ம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ நாம போன கிளாஸ்ல அடிப்படை உயர்நிலை ரெண்டுமே நம்ம கலந்து கற்றுக் கொடுப்போம். இது அடிப்படையான்னு சொல்றதா உயர்நிலையான்னு சொல்றதானா, ஃபீஸை ரெண்டா பிரிச்சு வாங்கினா அடிப்படை உயர்நிலை, ஃபீஸை ரெண்டா பிரிக்கல அப்படின்னா முழு ஜோதிடம், இதுதான் அந்த ஜோதிடம். அடிப்படைக்கு ஒரு ஃபீஸும் உயர்நிலைக்கு ஒரு ஃபீஸும் போட்டா இது அடிப்படை உயர்நிலை. ஆனா இதுதான் முழுமை அப்படின்னா முழு ஜோதிடம். புரியுதுங்களா? அது என்ன அடிப்படை உயர்நிலை? ஆனா அவனா கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபீஸு, அப்புறமாட்டி என்ன ஓனா கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபீஸு, அதனால் நம்முடைய எம்எஸ்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியை பொறுத்தவரையிலும் மாணவர்கள் முழுமை பெற வேண்டும். அதுதான் இப்போ இன்னைக்கு பார்க்க போறது. போனது என்ன பார்த்தோம்? திரிகோண பாவங்கள், அதாவது ஒற்றைப்படை பாவங்களை பார்த்தோம். இந்த ஒற்றைப்படை பாவங்கள் தான் ஒரு மனிதன் சந்தோஷமாக இருப்பதற்கு மிக முக்கிய காரணி அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப அந்த ஒற்றைப்படை பாவகங்கள்ல கடுமையான பாவக்கிரகங்களோ ஒற்றைப்படை பாவகங்களுடைய, ஏன்னா ஒன்னு ஆத்மா, இன்னொன்னு காமம், ஆசை. அதுங்கதான் ஆசை நின்று செயல்படுது. ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கு ஏழாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்திற்கு ஏழாம் இடம் என்பது என்ன? அதுலயும் லிங்க் போட்டு இல்ல,
அதுலயும் போட்டிருக்கேன்.
ம் ஒன்பதாம் இடத்திற்கு ஏழாம் இடம் என்பது பாக்கியம் என்று சொல்லக்கூடிய காலம், நீதி, கலை, வித்தை, அராகம் என்று சொல்லக்கூடிய தத்துவங்களை கொண்டு ஒரு தூங்கிக்கிட்டு இருக்கிற உயிரை எழுப்பிவிட்டு முதல் முதலில் ஒரு ஆன்மாவுக்கு இச்சை தோன்றக்கூடிய இடம் மூன்றாம் இடம். இச்சை தோன்றாட்டே அதை அனுபவிக்க முடியும். இச்சை இல்லைன்னா அதை அனுபவிக்க முடியாது. அப்போ ஒன்பதாம் இடமான காலம், நீதி, கலை, வித்தை, அராகம் என்று சொல்லக்கூடிய தத்துவங்கள் முதல் முதல்ல தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு எழுப்பி விடுது. தூங்குற குழந்தை எழுப்பிவிட்டா என்ன கேட்கும்? அம்மா காப்பி கொண்டாங்க. அப்ப அந்த தூங்குறவன் எழுப்பிவிட்டா காப்பி கேட்பான். இது ஒரு சொல்லுவாங்க, தூங்குற மணியாரம் நீ ஏன் எழுப்பிடுறன்னு கிஸ்து கேட்பான். ம் வரி கொடுறாம்பா தூங்குற மணியாரம் எழுப்பிவிட்டான். அப்போ அந்த ஆன்மா தூக்கத்திலிருந்து விழித்து முதல் ஆசையை நோக்கி முயற்சியை நோக்கி நகர்கின்ற இடம் மூணு. அது போகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லாமே சந்தோஷத்துக்காக தான் ஓடிட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்தது ஐந்து, அன்பு, காதல், பூர்வ புண்ணியம். இது ஐந்தாம் இடம். ஏழு, சமூகம், வாழ்க்கை துணை, காதல், இன்பம். அதாவது என்ன சொல்றது, நம்மோட நண்பர்கள், நம்மோடு அன்றாடம் சந்திக்கக்கூடிய சமூகம். அதுக்கடுத்தது ஒன்பது பாக்கியம், பதினொன்னு வெற்றி, நிறைவு. இந்த ஸ்தானங்கள் அதிபதிகள் கெட்டிருந்தாலும், இந்த ஸ்தானங்கள்ல பாவகிரகங்கள் இருந்தாலும், எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல அந்த பா பாவகத்தினுடைய அந்த தன்மையினுடைய, இப்ப மூன்றாம் இடத்துல ஒருத்தருக்கு வந்து மூன்றாம் அதிபதி பலவீனம், மூன்றாம் அதிபதி தன் வீட்டுக்கு எட்டுல போய் மறைஞ்சிட்டா லக்கணத்துக்கும் மறைஞ்சிருக்கிறான், தன் வீட்டுக்கும் மறைஞ்சிருக்கிறான். மூன்றாம் இடத்துல கடும் பாவகிரகங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து நிற்கிது. அப்ப என்ன ஆகும்? போராடித்தான் முயற்சி பண்ணணும், போராட்டங்கள் தான் இருக்கும். என்னதான் ஒன்பதாம் இடத்திற்கு நேர் ஏழாம் இடமாக இருந்தாலும் கூட மூன்றிலே பாவர்கள் இருக்கலாம் என்று சொன்னால் கூட ரெண்டு பாவகிரகங்கள் சேர்ந்து சண்டை போடும் பொழுது ஒரு ரவுடி பாய் இருந்துட்டா பிரச்சனை இல்லை, ராகு மட்டும் இருந்துட்டா பிரச்சனை இல்லை, சனி மட்டும் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும் பொழுது அங்க ஒரே வெட்டுக்கூத்தா இருக்கும். அப்ப அங்க முயற்சி பண்றது அப்படிங்கிறது ஒரு ஒரு போகத்தை அடைவது என்பது, ஒரு சந்தோஷத்தை அடைவது என்பது அந்த ஆன்மாவுக்கு கடினமாக தான் இருக்கும். அந்த இடத்துல போராடித்தான் ஒரு முயற்சிகளே போகணும். இப்போ அஞ்சு ஏழு ஒன்பது இப்படி எந்த இடத்துல பலவீனப்பட்டிருக்கோ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரக் ஆகி தான் வரணும். அந்த இடம் ரொம்ப பலவீனப்பட்டிருந்தா அந்த இடத்தோட நின்றுவார் ஜாதகர், அதுக்கு அடுத்து அடைய முடியாது. ஏழாம் இடமே கிடைக்கலன்னா ஒன்பதாம் இடம் அருளுக்கு வேலையே இல்லை. ஒன்பதாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்துருச்சு அப்படின்னா ரெண்டாவது திருமணத்துக்கு முன்னாடி நிறுத்தும். இல்லைன்னா இல்லைன்னா ரெண்டாவது ஏதோ ஒரு வகையில ரெண்டாவது ரெண்டாவதா ஒரு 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 வாழ்க்கை துணை, ஒரு வாழ்க்கை உறவை கொண்டு போய் நிறுத்தும். இந்த ஏழாம் இடம் அதுக்கு இடம் கொடுத்ததுன்னா அங்கீகாரத்தோடு கிடைக்கும். ஏழாம் இடம் இடம் கொடுக்கலன்னா அங்கீகாரம் இல்லாமல் மறைமுகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அது அங்கீகாரத்தோட ஒன்பதாம் இடத்தை அங்கே பதினொன்றாம் இடம் அங்கீகாரம் பண்ணி கிடைச்சிரும். இப்போ இந்த ஒற்றைப்படை பாவங்களை பத்தி நான் போன வாரம் பார்த்தோம். இப்போ இந்த வாரம் நம்ம பார்க்க போறது லக்னம் என்ற ஜாதகரை வைத்து இயங்கக்கூடியது மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று என்று கூடிய ஜாதகருடைய உணர்வை உணர்வு உணர்வை சொல்லக்கூடிய பாவகங்கள். அதுக்கு அடுத்தது இப்ப நம்ம பார்க்க போறது ஜாதகருடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும் பாவங்கள். எல்லாம் இருக்குது சார், நல்ல மனைவி கிடைச்சிட்டா, நல்ல லவர் கிடைச்சிட்டா, நல்ல முயற்சி பண்றதுக்கு திறமை இருக்கு, கால மீதி களை வெட்டி வேலை செய்யுது, அஞ்சாம் இட பூர்வ புண்ணியம் இருக்கு, பதினொன்றாம் இட வெற்றி நோக்கியும் போறோம், எல்லாமே இருக்கு. ஆனா ஏழையா தான் வாழ்றனே, பொருளாதாரம் எனக்கு தேவைக்கு இருக்கு, பொருளாதாரம் எக்ஸஸ் பொருளாதாரம் இல்லையே, எனக்கு தேவைக்கு இருக்கு, நான் அடுத்த கட்டத்தை நோக்கி பொருளாதாரத்தில் நான் வரணும் அப்படின்னா ஜாதகம் ரெண்டு பாவங்களை வச்சுதான் இயங்குது. ஒன்னு ஆத்மா நின்ற இடம், இன்னொன்னு வாக்கு. நம்ம எல்லாம் இயங்கும் போது இந்த உடம்புங்கிறது ஒரு ஒரு பொம்மைன்னு வச்சுக்கோங்க. இந்த பொம்மைக்குள்ள இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு சிம் கார்டை சருவி இருக்கார், அதான் உயிர். அந்த உயிரை வச்சு இயங்குது. நம்ம போன்ல ரெண்டு இதை வச்சு தான் இயங்குது. எதை வச்சு இயங்குது? ஒன்று சிம் கார்டு, இன்னொன்று டேட்டா. பணம் போடணும், அப்போ பணம் கட்டணும். கட்டினா தான் சிம் கார்டு ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது. ஆகாதா சார்? ஆகுமா? சிம் கார்டு இருக்குதுன்னா ஆகுமா?
ஆகாது.
ஆகாது. இந்த சிம் கார்டு ஒரு வீட்டு பணம் கட்டினா ஃபோன் ஒர்க் ஆகுமா?
ஒய்ஃபை இருந்தா வேலை செய்யும்.
சார். ஒய்ஃபைவுக்கு ஒரு சிம் கார்டு வேணுமில்ல, அது கனெக்டே பண்ண முடியலன்னா ஒய்ஃபைவுக்கு ஒரு சிம் வேணும், இல்லைன்னா ஒரு மோடம் வேணும்.
வேலை செய்யாது.
அது ஏதோ ஒரு மையப்புள்ளி வச்சு தானே இயங்கும்.
ஆமா ஆமா.
ம் ஒய்ஃபை வச்சு இயங்குறது எப்படின்னா, இறந்து போன இறந்து போன டெட் பாடிக்குள்ள இன்னொரு ஆவி ஏவி விட்டு வேலை செய்யற மாதிரி.
அது சரி.
சிம் கார்டோட வேலை செய்யறது அந்த ஆத்மா வேலை செய்யற மாதிரி.
ஆ,
புரியுதுங்களா?
அது சரி.
ம் அப்போ எனக்கு பிடிச்ச ஆவியாவே இருக்குது. ஏன் சார்?
ஆமா ஆமா. நேத்து உயிர் எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ராஜ் ஐயா பேசினாங்க. அப்ப உடம்பு விட்டு உயிர் போயிடும், அதுதான் போகுது அப்படிங்கிறது அதையும் தொடர்புபடுத்துற மாதிரி இருக்கு.
சரி. ம் ம் ம். அடுத்தது பொருளாதாரம் வேணும், பேச்சு. இந்த பேச்சுனாலதான் மதிப்பு, பதவி, புகழ் இதெல்லாம் கிடைக்குது. அப்போ இந்த ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை வைத்துதான் பொருளாதாரங்கள் அனைத்தும் இயங்குது. நம்முடைய அதாவது எப்படி வந்து சிம் கார்டை வச்சு தான் செல்போன் இயங்குது, நீங்க கட்டுற டேட்டாவை வச்சு தான் அதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில ஜாதகருடைய ஒற்றைப்படை பாவங்களை வச்சு தான் அவனுடைய சந்தோஷங்கள், அவனுடைய சமூக அந்தஸ்து, சமூகத்தோடு பழகிறது, நல்லவன் கெட்டவன், அவனுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள், தெய்வ அருள், இதெல்லாம் வேலை செய்யுது. ஆனா பாக்கெட்ல பணம் இருந்தாதான் ரெண்டாம் இடம் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாட்டை வச்சு தான் உங்களுடைய பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகுது. உங்களுடைய இந்த ஒண்ணு உணர்வு பாவங்களை மெயின்டெனன்ஸ் பண்றதுன்னா இது நல்லா இருக்கணும். உணர்வு பாவங்களை மெயின்டெனன்ஸ் பண்றது நல்லா இருக்கணும். தைப்பொங்கல் வருது, ஆத்துக்காரிக்கு ஒரு இந்த பவுனுக்கு விற்கிற விலைக்கு ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு பவுனுக்கு நெக்லஸ் எடுத்து கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவா? ஆ சுப்பிரமணிய சார், இந்த சந்தோஷம் என்பது ஒன்று அஞ்சு மூணு ஏழு ஒன்பது பதினொன்று. சுப்பிரமணிய சார் இருக்கிறீங்களா? சொல்லுங்க. உணர்வு அந்த சந்தோஷத்தை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவம் இருந்தால் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா போய் எங்க மெயின்டெனன்ஸ் பண்றது?
ஆ சார் இருக்கேன் சார், இருக்கேன் சார். கண்டி கண்டிப்பா சார்.
அப்போ ரெண்டாம் பாவமாய வாக்கை வச்சுதான் உங்களுடைய மற்ற விஷயங்கள்லாம் செயல்படுது. ஒன்று, ஒற்றைப்படை பாவங்கள்ல முதல் பாவமான லக்ன பாவத்தை வச்சு ஒற்றைப்படை பாவங்கள், அதுக்கெல்லாம் தலைமை பாவம் அப்படின்னா லக்னம். பொருளாதாரத்துக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய பதவிக்கும் தலைமை பாவம் அப்படின்னா ரெண்டு. இந்த ரெண்டு பாவங்களை மையப்புள்ளியா வச்சுதான் எல்லாமே இயங்குது. அதனாலதான் இதுல சூரியன் உச்சம், அதனாலதான் அதுல சந்திரன் உச்சம்.
ஒளி கிரகங்கள் ரெண்டும், ஒன்று மனோசரீரம் சொல்லக்கூடிய சரீரம் அங்கு உச்சமாகுது, இன்னொன்னு ஆத்ம சரீரம் அப்படிங்கிறது இங்கு உச்சமாகுது. ஆத்மா சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் தேவையில்லை, ஆனா மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் தேவை. ஆத்மா சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் தேவையில்லை, ஆத்ம சரீரமான சித்தம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் தேவையில்லை, ஐந்தாம் இடம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் தேவையில்லை. ரெண்டு காதலர்கள் கருத்தொன்றி கூடுவதற்கு பணம் தேவையா? தேவையில்லை. ஆனா வெளி மனசு அதை விட்டு அந்த கூடின நேரத்தை விட்டு இந்த பக்கம் வந்தா ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும்னா, ஒரு சுடிதார் எடுத்து கொடுக்கணும்னா பணம் தேவையா சார்?
சரி சார்.
அப்ப வெளிமனம் இயங்கும் பொழுது பணம் தேவை. அப்ப அதுக்கு ரெண்டாம் பாவத்தை மையமா வச்சு இயங்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதைத்தான் நாம வாக்குங்கிற ஸ்தானத்தை வச்சுதான். ஏன் அவங்க அந்த லைன்ல ஒருத்தரையுமே காணா, யாராவது வந்திருக்காங்களா? ஒருத்தர் வரல. ஆ
வரலைங்கண்ணா.
ம் ஆனா பதிவு போட்டோம் அந்த சரி பராட்டி போறாங்க.
ஆனா அதுல ஒருத்தங்களுக்கு லிங்க் கனெக்ட் ஆகலைன்றாங்க. நேத்து நைட்டு சுத்திட்டே சுத்திட்டே இருக்குங்களாமா.
ஆமா, அத அவங்க லிங்க் லிங்க் இங்க கேட்கவே இல்லையே. இரு, இங்க யாராவது கேட்கணும்னு.
இல்ல, காந்திமதின்னு சொல்லிட்டு
ஓகே, இங்க எல்லாம் யாருமே காந்திமதி கேட்கல, யாரும் கேட்கல. உனக்கு இரு, கோகோஸ் தர நீ பார்த்து மேக் போஸ்ட் மேக் கோஸ்ட். ம் ம் இங்க வரவே இல்லை நமக்கு. கேட்டா தானே கொடுக்கலாம் அவளுக்கு. கேட்கவே இல்லை. அவங்க வீட்டில் டவர் இல்லைன்னு நினைக்கிறேன். டவர் இருக்கிற இடத்துல போய் இப்போ சொல்லு.
அப்படிதான் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
கட்டாயம்.
சரி பாக்கலாங்கண்ணா.
ம் இரண்டாம் இடத்தை மையமாக வைத்துதான் இயங்குது. இரண்டாம் இடத்தை மையமாக வச்சு இயங்குது. இரண்டாம் இடம் எட்டாம் இடத்தை மையமாக வச்சு இயங்குது. இரண்டு எட்டு தொடர்பு. லக்ன பாவகம் ஏழாம் இடத்தை மையமாக வச்சு இயங்குது. ரெண்டாம் பாவகம் எட்டாம் இடத்தை மையமாக வச்சு இயங்குது. ஆயுள் ஸ்தானத்தை மையமாக வச்சு இயங்குது. அதனாலதான் பா இந்த ரெண்டாம் இடம் என்ன நம்மை காரத்துவம் பாருங்க. வாக்கு, செல்வம், தெய்வீக மத நூல்கள் நம்பிக்கை, மற்றவரை பேணுதல், சௌகரியங்களை அனுபவித்தல், உண்மையும் பொய்யும் பேச்சுதான் உண்மையும் பொய்யும் பேசுறோம். நாக்கு, நாக்கால தான் பேசுறோம். கண்கள், செம்பு, தாமிரம், தீர்மானம் செய்தல் அல்லது கட்டுப்படுத்துதல், செயற்கை பொருட்கள், குடும்பம், வியாபாரம், மிருதுவான பேச்சு, பெருந்தன்மை, தர்ம சிந்தனை, செல்வம் சேர்க்கும் முயற்சி. இங்கே ஏன் செல்வம் சேர்க்கும் முயற்சினா ரெண்டாம் இடம் தான் அடி அடிப்படை செல்வம் சேர்ப்பதற்கு முயற்சிக்குரிய இடம். பரோபகாரம், நண்பர்கள், பேச்சை பொறுத்த நண்பர்கள் இருப்பாங்க. பிரகாசம், இப்படி நிறைய விஷயங்கள் ரெண்டாம் பாவகத்தினுடைய காரகத்துவங்களாக சொல்லப்படுகின்றது. இதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஏற்கனவே. உங்களுக்கு யாருமே வரலமா?
டவர் தான் இப்போ உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்குங்க.
ம் மற்றவங்க ஒரு ரிங் விட்டு பாரு.
கூப்பிட்ருக்கேன்.
ம் அடுத்தது இது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறேன். ஏன் வாக்குஸ்தானத்தையும் குடும்பஸ்தானமும் ஒரே இடம் கொடுக்கப்பட்டுள்ளன? குடும்பம் என்பது நம்முடைய அப்பா, அம்மா, மனைவி, குழந்தை. வாக்கு என்பது ரெண்டாம் இடம். அது சுக்கிரனுடைய இனிப்பை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ இல்லறத்தான இல்ல இல்லறம் கடைபிடிக்கின்றவனுக்கு பேச்சு எப்படி இருக்கணும்? இனியவை கூறல், சொல்லி இனிப்பா இருக்கணும். அதனாலதான் சுக்கிரனுடைய வீட்டிலேயே சுக்கிரனுடைய வீடே உங்களுக்கு இரண்டாம் இடமாக குடும்பஸ்தானமாக வாக்குஸ்தானமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். இதுல துறவு, துறவு எடுக்கிறவனுக்கு வாய்மை. இப்ப துறவு அப்படின்னா எத்தனாம் இடம்? ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம்.
ஆறு எட்டு
ஆறுக்கு ரெண்டு ஒன்பது. அப்போ வாய்மையா இருக்கணும் துறவி. அதனாலதான் துறவிக்கு வாக்குஸ்தானமாக இந்த வாக்குஸ்தானத்தை சொல்லப்படுது. நிர்வாகம் பத்தாம் இடம். ஒருத்தர் நிர்வாகத்தில் கெத்தா இருக்கணும், பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம். இப்ப சொல்வன்மை, அங்க ஒரு சொன்ன சொல்லுக்கு ஒரு ஒரு கெத்து இருக்கணும், ஒரு புகழ் இருக்கணும். அதே காமத்தை அனுபவிக்கிறதுக்கு நலம் முனைந்து உரைத்தல், ஏழாம் இடத்துக்கு அது எட்டாம் இடம். பொய் பேசினாதான் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்க முடியும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அங்க போய் உண்மை பேசுறேன்னு பிரச்சனை மாட்டிக்கூடாது. அப்போ நான் சொன்னேனே, நலம் முனைந்து உரைத்தல், அஜித் மாதிரி இருக்கான்னு வீட்டுக்காரி சொல்லணும், சிம்ரன் மாதிரி இருக்கான்னு வீட்டுக்காரன் சொல்லணும். இதெல்லாம் காமத்து பாளையர் வரைக்கும் நான் சொல்ல வள்ளுவர் சொல்றார். அப்போ இதையெல்லாம் பார்த்தோம், இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தோம். அதுக்கடுத்து இந்த மத்திமை, வைகரி, பைசந்தி, இதுதான் நம்முடைய வாக்கு. இந்த நம்ம இன்னைக்கு அவங்க வந்திருந்தா அதை பத்தி பேசலாம், அவங்களாம் ஒருத்தர் வரல. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த அச்சரங்கள் தான் நம்ம உயிரையும் உடம்பையும் ஒட்டி வச்சிருக்குதுன்னு பார்த்தோம். நம்மளாம் உயிரோடு இருக்கிற அப்படின்னா இந்த வாக்கு தான் ஒட்டி வச்சிருக்குது. சார் இது பார்த்துட்டோமல்ல, இன்னும் சொல்லணுமா? புது விஷயங்கள் சொல்லாமல்ல?
சார். ஆமாம் சார், பார்த்துட்டோம் சார், பார்த்துட்டோம்.
ம் இப்ப பாருங்க, ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணங்கள் எது?
பத்தும் ஆறும். லக்கணத்துக்கு தெரியும்னா அஞ்சு ஒன்பது, ரெண்டாம் இடத்துக்கு தெரியும்னா பத்தும் ஆறும். ரெண்டாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் ஆறு. நல்ல செல்வம் வரணும் அப்படின்னா ஆறாம் இடமாகிய உழைப்பு இருக்கணும். உழைப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய பேச்சுல சிறப்பு இருக்கணும் அப்படின்னா தர்க்க சாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணும். வாக்குல ஒருத்தன் வாக்குல கெட்டிக்காரனப்ப அப்படின்னா அதுக்கு ஆறாம் இடம் ஒத்துழைக்கணும். ஏன்னா அதுக்கு பாக்கி அதுதான். அப்போ தர்க்கம் யாருக்கு தெரிஞ்சிருக்குதோ அவன் எப்பேற்பட்ட பேச்சிலையும் வென்று விடுவான். தர்க்க சாஸ்திரம் ஆறாம் இடம். தர்க்கம் தெரியல அப்படின்னா தர்க்கம்னா என்ன?
வாதம் பண்ணி ஜெயிப்பது.
வாதம் பண்ணி ஜெயிப்பது. அப்ப தர்க்க சாஸ்திரம் நமக்கு தெரியணும். அந்த தர் பேச்சு அந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப ஆறாம் பாவகம் ரெண்டாம் பாவத்துக்கு பாக்கியம். அப்ப ஆறும் நல்லா இருந்தா தான் பேச்சுல வெற்றி, பேச்சுல வெற்றி. ஏன்னா ஆறாம் இடம் போட்டித் தேர்வு, பேச்சுல வெற்றி. அதுக்கப்புறம் தனஸ்தானம், தனம் வரணும்னா உழைப்பு இருக்கணும். இப்ப ரெண்டாம் இடமாகிய தனஸ்தானத்துக்கு பாக்கியம் என்பது ஆறு, பூர்வ புண்ணியம் என்பது பத்து. சாரி, நான் மாத்தி சொல்லிட்டேன். ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு ஆறாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம்.
மாத்தி சொல்லிட்டேன். இல்ல இல்ல ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் சார்.
இல்ல இல்ல அப்படி வேண்டாம், வாங்க.
ஆறா ஆ ஓகே ஓகே.
ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஆறு பூர்வ புண்ணியம், ரெண்டுக்கு பாக்கியம் பத்தாம் இடம், ரெண்டுக்கு பாக்கியம் பத்தாம் இடம், ரெண்டுக்கு பூர்வ புண்ணியம் ஆறாம் இடம். அப்ப ஆறாம் இடம் நல்லா இருந்தா தான் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குது. நல்லா உழைப்பு வேண்டும், தர்க்க சா தர்க்க சாஸ்திரத்துல தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் பேச்சுல வெல்லலாம். இதெல்லாம் சொத்து, பூர்வ சொத்து. பாக்கியம் எதுனா பத்தாம் இடம். பொருளாதாரத்தை உயர்த்தி விடுது, குடும்பத்துக்கு மதிப்பு இருக்குது, ஆஹ் சொல்லுக்கு மதிப்பு இருக்குதுன்னா நிர்வாக திறமை இருக்கணும். பத்தாம் இடம் நிர்வாக திறமை, இதுதான் பாக்கியம். நிர்வாக திறமை இருக்கணும். அப்போ ரெண்டாம் இடம் ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டாம் இடம் ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன இருக்கணும்? ஆறும் பத்தும் நன்றாக இருக்க வேண்டும். ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் கெட்டு போனால் ரெண்டாம் இடம் ஜெயிக்காது. புரியுதா சார்?
சார் சிறப்பு சார்.
ஏன்னா இந்த ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்தூல சரீரம், நிலராசி. இதுக்கு எது முக்கியமா இருக்கணும்? உடம்பு நல்லா இருக்கணும். பணம் சம்பாதிக்கணும்னா இந்த உடம்பு நல்லா இருக்கணும். இந்த உடம்பு நல்லா இல்லைன்னா பணம் சம்பாதிக்க முடியுமா? படுத்துக்கிட்டே சம்பாதிக்கலாமா சார்? அது பண்ணி சம்பாதிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அப்படி அப்படி சம்பாதிக்கிறது வந்து முடி பெரும்பாலும் முடியாதல்ல. ஓடி ஆடி உழைச்சி தானே சம்பாதிக்கணும்.
ஆமா. ஆமா சார், ஆமா சார்.
அப்போ உடம்பு நல்லா இருக்கணும். இப்போ நம்முடைய சுப்பிரமணிய சார் வந்து அவரோட முப்பத்தஞ்சு வயசுல என்ன பண்ணிருப்பாரு, அப்போவே மாதம் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சிருப்பாரு. இப்போ மாதம் ஐம்பதாயிரம் ஓடி ஆடி சம்பாதிக்கணும் என்ன பண்ணுவாரு? உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது சார், நான் என்ன சார் வந்துட்டுன்னு சொல்லுவார்ல.
கண்டிப்பா சார்.
அப்போ சம்பாதிக்கிற காலம் அப்படிங்கிறது அந்த காலம், அந்த அந்த உடம்பு நல்லா இருக்கிற காலம். அப்ப இந்த உடல்நிலை தான் அதுக்கு முக்கியம். அதனாலதான் நிலராசியை கொடுத்துள்ளார்கள். நான் சொல்றது புரியுதா? ஸ்தூல சரீரம் நம்முடைய சித்தாந்தப்படி ஸ்தூல சரீரம் உடம்பு எது? ஸ்தூல சரீர ராசி எது? நிலராசிகள். நான் சொல்லி கொடுத்தது ஞாபகம் இருக்கா சுகந்தி மேம்?
ஆமா சார், ஆமா சார்.
ஆம்ஜி ஆம்ஜி ஆம்ஜி.
ம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. இது சாமி சொல்ற மாதிரி உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அது அது சாமி சொல்றது வேகமா கேட்பாங்க. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அவன் போடுற சத்தத்திலேயே நம்ம ஒண்ணு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவோம். புரியுதுங்களா? அது மாதிரி
சார் எங்கள்கிட்ட கிருஷ்ணர் எங்கள்கிட்ட கிருஷ்ணர் கேட்குற மாதிரி சார். கிருஷ்ணர் வெள்ளக்கா வெள்ளக்காக்கா பிறக்குதுன்னா நாங்க ஆமாம்போம். ஏன்னா சார் இல்லைன்னா நீங்க மாத்திடுவீங்க.
இப்படி சொல்லக்கூடாது. நான் தான் மாத்தி சொல்றேன். ஆறாம் இடத்தை பாகிஸ்தானுங்கிற நீங்க ஆமா ஆமாட்டே இருக்கிறீங்க எல்லாரும். ஆறாம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்.
நான் சார் கொஞ்சம் சார் சார் நான் என்ன நினைச்சேன், ஆறுக்கு ஆறுக்கு ரெண்டு பாருங்க பாக்கியம்.
ம்
அது மாதிரி பத்துக்கு பூர்வ புண்ணியம், சாரி ஆறுக்கு பாக்கியம் வந்து ரெண்டாம் இடம், பத்துக்கு பூர்வ புண்ணியம் ரெண்டாம் இடம், அப்படி யோசிச்சேன் சார்.
ம் அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை பார்த்துங்க, லக்னத்தை பிரதானமா எடுத்துக்கிட்டு தான் நம்ம அதுக்கு பூர்வ புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் பார்த்தோம். அது ஒரு ரெண்டாம் இடத்தை லக்னமா எடுத்துக்கங்க. இது லக்னம்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்தை இதுக்கு பூர்வ புண்ணியம் எது, பாக்கியம் எது? இதுக்கு பூர்வ புண்ணியம் ஆறாம் இடம், பாக்கியம் பத்தாம் இடம். புரியுதுங்களா சார்?
சார் இப்போ ரெண்டாவது நல்லா புரியுது சார், புரியுது.
இப்ப இந்த ரெண்டும் நல்லா இருக்கணும். இந்த மூணுமே நிலராசி. அப்ப அது ஆக மொத்தம் என்ன சொல்லுதுன்னா, நல்லா பேசணும், வாதாடணும், பேச்சுல ஜெயிக்கணும், குடும்பத்துல ஜெயிக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்தூல சரீரம் நல்லா இருக்கணும். கண்ணு
அடுத்த பேட்ச் ஸ்டார்ட்
ஆ ஆ ஆ ஆ விரைவில் அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பும் இன்னொரு ரெண்டு கிளாஸ், இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேட்ச் ஆரம்பிக்கப்படும். இதை இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போகிறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு அதனுடைய விவரங்கள் முழுவதும் தெரிஞ்சுக்கலாம். யார் படிக்கணும்னாலும் அவங்களுக்கு நம்ம புரிகிற மாதிரி இது ரெண்டு வருஷமாக படித்தவங்களை கேட்டு பாருங்கள், எவ்வளோ எளிமையாக எவ்வளோ அவங்களுக்கு புரியும்படி சொல்லி கொடுத்தோன்னு கட்டாயம் சொல்லிக் கொடுப்போம். வீடியோவும் உங்களுக்கு வந்து போன பேஜுக்கு வீடியோ கொடுக்க முடியல, இந்த பேஜுக்கு வந்து வீடியோ இந்த இது இது சார்ட் வராது. வீடியோ வந்து ஒரு பத்து நாள் நான் பேசின வீடியோ மட்டும் உங்களுக்கு வரும், கொடுப்போம். நீங்கள் இதுக்கு கீழே நம்பர் கொடுப்போம், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய உரிய தகவல் தெரிஞ்சுக்கங்க. விரைவிலேயே இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாத காலத்துக்குள் உங்களுக்கு எப்போ டேட் அப்படிங்கிறத சொல்லி விரைவிலேயே அடிப்படையும் உயர்நிலையும் ஆரம்பிக்க போகிறோம். சேர விருப்பமுள்ள மாணவர்கள் உங்கள் பெயரை கொடுங்க. அதுதான் தெரிஞ்சுக்க தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லாமல் எல்லாரும் எல்லா நலனும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும். ஜோதிடத்தில் உயர் நாணமும் உயர் புகழும் என்னுடைய மாணவர்கள் அடைய வேண்டும் என்று எல்லாம் அல்ல பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளை விண்ணப்பித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றியும் வணக்கம்.
ஓம் நம சிவாய. குருவே சரணம்.
Thank you.
குருவே சரணம்.
எங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாப்? ம்.
Re. Re.